அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 15.04.2024 திங்கட்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள். ஆனால் கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. சற்று கூடுதல் கவனம், செயல்பாடு தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது செயல் முயற்சி அபரிதமான பலனை கொடுக்கும். நிறைந்த வெற்றியை காண்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வீண் முயற்சி உங்களால் செய்யப்படுகிறது. இன்றைய உங்கள் செயலால் உங்களுக்கும் சரி வேறு யாருக்கும் சரி பயன் இல்லை என்று காட்டுகிறது. கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி உங்களது திறமையான பேச்சால் ஒரு வெற்றியை நீங்கள் வரவழைத்துக் கொள்வதாக காட்டுகிறது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத பேச்சுகள் இன்று உங்கள் பேச்சுகளாக இருக்கிறது. இந்த பேச்சுகளால் நஷ்டத்தை விடுங்கள், மதிப்பு அது குறையக்கூடாது. எனவே மிக மிக கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது கண்ணியமான நடவடிக்கைகளால் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்வீர்கள் இன்று. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நினைத்து கஷ்டப்பட்டாலும் நீங்கள் நினைத்த இலக்கை இன்னும் அடைய முடியவில்லை. கூடுதல் கவனம் வேண்டும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் காணும் நாள் இந்த நாள். தேவையற்ற செலவீனங்களாக அது இருக்கும். இன்றைய தினம் செலவு செய்யும் விஷயத்தில் தனி கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செலவு ஆனாலும் நல்ல நாள். செலவு ஆகின்றது, எந்த அளவு செலவு ஆகின்றதோ அதைவிட பன்மடங்கு வரவு வருகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் அதிகம் என்று. உங்களது ஒரு சிறு செயல் கூட ஒரு பெரும் வரவை பெற்றுத்தரும். நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. கடுமையான முயற்சி, கடுமையான உழைப்பு இருந்தும் தரமான ஒரு பொருள் கூட விலை போகவில்லை. இந்த கஷ்டம் உங்களுக்கு இன்று ஏற்படுத்தப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உற்சாகம் மிகுந்த நாள். நீங்கள் ஆற்றிய ஒரு பணி எல்லோராலும் சிறப்பித்து சொல்லப்படுவதால் உங்களுக்கு உற்சாகம் தோன்றும் இன்று.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்கள் கண்டுகொள்ளப்படாததை பற்றி சற்றே நீங்கள் மனம் வருந்தும் நாளாக காட்டுகிறது. கடை விரித்தீர்கள், கொள்வார் இல்லை. சற்று கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதனையை நிகழ்த்தி ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இன்று நீங்கள் முடித்த அந்த வேலை எல்லோராலும் எளிதில் முடிக்க முடியாத ஒரு வேலை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் அவப்பெயர் அது கூட ஏற்படலாம். இவரால் தான் நான் கெட்டேன், இவரால் தான் இந்த காரியம் கெட்டது என்று உங்கள் மீது ஒரு சிலர் பழி சுமத்துவார்கள். கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இடையூறுகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. வருவதை தடுக்க முடியாது, ஆனால் திறமையாக வேலை செய்தால் அதை தடுத்திட முடியும். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி நிறைந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரணமே தெரியவில்லை, ஏனோ என் மீது அவர் சற்று வெறுப்பாக இருக்கிறாரே ஏன் என்ற கேள்வி உங்கள் மனதில் தோன்றும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் நாள். மற்றவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசியமான விஷயங்கள் வருகிறது. அவைகளிலிருந்து நீங்கள் விலகிவிட வேண்டும். தலையிட்டால் நஷ்டத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கவனம்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். போட்டி, பந்தயம், வழக்கு இவைகளில் வெற்றி கிட்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழுக்குரிய ஒரு காரியம் செய்தும் அந்த காரியம் கண்டுகொள்ளப்படாமல் இருந்தால், ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த மன வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் செய்த ஒரு சிறு காரியம் கூட பெருமையாக பேசப்படும். அந்த அளவுக்கு இந்த நாள் வலுத்து இருக்கிறது நல்லபடியாக. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் நாமே நம்முடைய செயல்களை பார்த்து ஆச்சரியப்படுவோம், ஆனந்தப்படுவோம். இந்த அளவுக்கு நேர்த்தியாக முடிந்து விட்டதே, வெற்றிகரமாக நடந்துவிட்டதே என்று நாமே நம்முடைய செயல்களை பார்த்து ஆச்சரியப்படுவோம். அந்த ஆச்சரிய இன்பம் இன்று உங்களுக்கு உண்டு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.